Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து மாசிப்பச்சையப்போ எங்களோட குலசாமி கோயிலில் எடுத்த vlog தான். இதுதான் வந்துட்டு எங்கள் கோயிலோட ஸ்டேஜுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்துட்டு கல்யாணம் நடக்கும். எங்களுக்கே வந்துட்டு இந்த இடத்துல தான் வந்து மேரேஜ் நடந்துச்சு. இங்கே வந்துட்டு எப்படின்னா, முன்னாடி வர்றவங்க இடம் பிடிச்சிக்கிறணும். ஒரு ஒருத்தவங்களாம் அந்த மாதிரி பெட்ஷீட்டை போட்டு அவங்கவுங்களுக்குன்னு இடம் பிடிச்சிக்கிருவாங்க. இல்லாட்டினா வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் யாராவது அந்த ஊரில் இருந்தாங்கன்னா அவங்களோட வீட்டில் போய் ஸ்டே பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட பாட்டி ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்க வீட்டில் தான் வந்துட்டு போய் ஸ்டே பண்ணுவோம். கோயில்லையுமே ஸ்டே பண்ணலாம், கோயில்லையுமே வந்துட்டு ஸ்டே பண்ணலாம். பக்கத்தில் தான் வந்துட்டு அவங்களோட வீடு இருக்குது. அதனால் வந்துட்டு நாங்கள் அங்கே தங்கிட்டு அடிக்கடி வந்துட்டு இங்கே வந்துக்கிருவோம். அதே போல் எனி டைம் வந்துட்டு ஃபுட்டு இருந்த மாதிரியே இருக்கும். சாப்பாடு இல்லைன்றதே சொல்ல மாட்டாங்க. மூணு நேரமும் ரெண்டு நாள் வந்துட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் எங்கள் கோயிலோட எல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு எல்லாருமே ஒன்று சேர்ந்து சாமி இறக்கி ஆடிக்கிட்டே வந்துட்டு போவாங்க. நிறைய வந்துட்டு ஜூஸு அது இதுன்னு கொடுப்பாங்க கொஞ்சம் எனர்ஜிக்காக. அங்கே வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து அவங்களே வந்துட்டு மாலை எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. மாலை போட்டிருக்கவங்களுக்கு மட்டும், மாலை போட்டிருக்கவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக அவங்களே மாலை கொடுத்துட்டாங்க. துண்ணூறு போட்டு சாமி இறக்கி ஆட வச்சுட்டு தான் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. இங்கேருந்து கூட்டு போகிறது பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இங்கே வந்து நின்று வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. கோயில்லையும் நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்து நின்று கொஞ்சம் பேர் வந்துட்டு இங்கேருந்து கோயிலுக்கு வந்து நடந்து போவாங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ தூரத்தில் தான் இந்த எல்லை வந்துட்டு இருக்குது. நம்ம கோயிலுக்கும் இந்த எல்லைக்கும் ஒரு கிலோமீட்டர் அளவு தான் வந்துட்டு தூரம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு கோயிலுக்குள்ளே போகையில் பயங்கரமாக எல்லாத்துக்குமே சாமி வந்துடும். ஏன்னா வந்துட்டு உள்ளே வந்துட்டு அந்த என்ன வேண்டுதல் பண்ணியிருக்கோமோ அதை வந்து செலுத்தும் போது எல்லாருமே வந்து பயங்கரமாக சாமி ஆடுவாங்க. நான் நிறைய பேரை வந்துட்டு பார்த்துருக்குறேன். கோயில் உள்ளே வந்துட்டு ஆவேசமாக வருவாங்க. வரும்போது அப்படியே மூணு சுற்று சுற்றிட்டு கடைசியாக வந்துட்டு அவங்க என்ன நேர்த்திக்கடன் போட்டிருக்காங்களோ அதை வந்துட்டு சாமிக்கு செலுத்துவாங்க. நிறைய பேர் வந்துட்டு பால் குடம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடியே வந்துட்டு மாலை போட்டிருக்கவங்களும் வருவாங்க. இதில் வந்துட்டு குழந்தை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு கரும்பில் தொட்டில் கட்டி அதில் வந்து குழந்தைய போட்டு அப்படியே வந்து கொண்டு வருவாங்க. எனக்கு வந்துட்டு அந்த சாமி முன்னாடி இருந்து பார்க்குறது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து அவங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் போது வந்து சாமி ஆடும்போது அதை பார்க்குறதுக்கே வந்துட்டு நமக்கு உடம்பே வந்துட்டு புல்லரிச்சு போயிடும், அந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்துட்டு சாமி ஆடுறவங்கள பார்த்தாலும் அந்த சாமி பாட்டு, அந்த கொட்டு சத்தம், சாமி ஆடுறவங்க இது எல்லாத்தையும் ஒன்றா பார்த்தா என்ன தோணுன்னா, என்னையே அறியாமல் கண்லேருந்து தண்ணி வரும். எதையோ நினச்சி கண்லேருந்து தண்ணி வரும். உங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ பாருங்க, கரும்பு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு குழந்தைய தொட்டில் கட்டி போட்டு கொண்டு வருவாங்க. எல்லாருமே வந்து பயங்கரமாக சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அதே போல் எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு க்ரீன் கலரில் தான் வந்து ட்ரெஸ் போடணும். க்ரீன் கலர் தான் வந்துட்டு இப்போ வந்து முருகனுக்கு பச்சை கலர் போடுவாங்க, ஐயப்பனுக்கு கருப்பு கலரில் வந்துட்டு ட்ரெஸ்ஸு போடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் கோயில் வந்துட்டு அங்காளம்மன், அங்காள ஈஸ்வரின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மாவுக்கு வந்துட்டு பச்சை கலர் ட்ரெஸ் தான் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாருமே போட்டிருப்பாங்க. நார்மலாக வந்திருக்கவங்க கூட பச்சை கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. மாலை போட்டிருக்கவங்க போடாதவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த கோயில் கும்பிட்றவங்க அப்படின்றதுனால பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு தான் வந்திருப்பாங்க. இது வந்துட்டு மாசிப்பச்சை அன்னைக்கு காலையில் நடக்கிற ப்ரோக்ராம் ஆகும். இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிக்கு மேலே போட்டிருக்க அந்த பட்டு துணியெல்லாம் வந்துட்டு ஏல விடுவாங்க. அதை வந்துட்டு யார் வாங்குறாங்களோ வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த சாமி கும்பிட்ற பங்காளி ஆளுங்களில் யாரோட குழந்தைங்க வந்துட்டு டென்த்து டுவெல்த்தில் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்துட்டு ப்ரைஸ் தருவாங்க. இது மாதிரி நிறைய ப்ரோக்ராம் வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். கோயிலில் வந்துட்டு என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தூங்குறவங்க தூங்கிடுவாங்க, ஒரு பக்கம் சாப்பிட போகிறவங்க சாப்பிட போயிடுவாங்க. சாப்பாடு வந்துட்டு எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில், மதியம், நைட்டு அன்னதானம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆள் அங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க, சாப்பாடு போடுறதுக்கான ஆள்கள். எப்போ பசிச்சாலும் போய் சாப்பிட்டுக்குருவாங்க, எத்தனை தடவை பசிச்சாலும் போய் சாப்பிட்டுக்குருவாங்க. கோயிலே பாத்ரூம் எல்லாமே இருக்குது. அங்கே வர்ற பக்தர்கள் வந்துட்டு அப்படியே அங்கேயே குளிச்சுட்டு அங்கே வந்துட்டு அவங்கவுங்களுக்கு உரிய இடத்துல வந்துட்டு பெட்ஷீட் விரித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கே போய் தூங்கிடுவாங்க மதியம் கொஞ்ச நேரம் வந்துட்டு. இந்த பாருங்க, அவங்கவுங்களுக்குன்னு உரிய இடத்துல அவங்கவுங்க படுத்து தூங்குறாங்க. அதே மாதிரி வந்து வரி பணம் வந்துட்டு கொடுக்கணும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் எவ்வளோ வரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தலைக்கட்டுக்கு இவ்வளோ வரின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதையும் போய் கொடுத்தா ரெண்டு துண்டு, கரும்பு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு தருவாங்க. அப்புறம் ஒரு நாலு மணி போல் வந்துட்டு விளக்கு பூஜைக்கு எல்லாரையுமே உட்கார சொல்லிட்டாங்க. விளக்கு பூஜையில் வந்துட்டு நம்ம போய் உட்காந்தா மட்டும் போதும், எல்லா பொருட்களையுமே வந்துட்டு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. விளக்குலேருந்து கீழே வைக்கிற வாழை இலையிலேருந்து எல்லாமே வந்துட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. பூ எல்லாமே கொடுத்துருவாங்க. சாமிக்கு படைக்கிற பிரசாதம் எல்லாமே வந்துட்டு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம போய் உட்காந்தா மட்டும் போதும். அங்கே வந்துட்டு உட்கார்றதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ பேர் வந்துட்டு இருப்பாங்க. பாருங்களேன் எவ்வளோ திங்ஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்துட்டு என்னோடய விளக்கு பூஜை. நான் வந்துட்டு விநாயகரை எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி தான் வைப்பாங்க. நான் விநாயகராகவே செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு குட்டி கோலமும் வந்துட்டு போட்டிருந்தேன். அவங்களே கோலப்பொடியும் கொடுத்துட்டாங்க. தண்ணி, அப்புறம் பூ, அது குங்குமம், சந்தனம் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருந்தாங்க.
விளக்கு பூஜையில் வந்துட்டு அவங்க சொல்கிற மந்திரத்தை வந்துட்டு நம்ம அப்படியே திருப்பி சொல்லணும். அவங்க சொல்ல சொல்ல நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க பாட்டு பாடுவாங்க, அந்த பாட்டு கூடயே சேர்ந்து நம்மளும் வந்து பாட்டு பாடணும். பொண்ணுங்க வந்துட்டு இந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள்கள் வரைக்கும் வந்துட்டு எல்லாருமே இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிடுவாங்க. ஏன்னா இந்த விளக்கு பூஜைன்றது வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கு பூஜையில் வந்துட்டு நம்ம வரிசையாக உட்காந்துருப்போம் இல்லையா, அதை வந்துட்டு பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே லைனாக இருக்கும் விளக்கு எல்லாமே வந்துட்டு. தூரமாக இருந்து பார்க்குறம்போது அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த விளக்கு பூஜையை வந்துட்டு. அந்த விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதுவே வந்து ஒரு ஏழு மணிக்கிட்ட ஆயிரும். ஏழு மணிக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றவங்க போய் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு டிஃபன் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அன்னதானம் போயிட்டே இருக்கும். அங்கே வந்து போய் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டாங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு போன வருஷம் வெளி ஆளை கூப்பிட்டுருந்தாங்க. இந்த வருஷம் வந்துட்டு எங்கள் கோயிலில் இருக்க பிள்ளைங்களே வந்துட்டு யார் யார் ஆட விருப்பமோ அவங்களாம் வந்து முன்னக்கூடியே வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க போல். இந்த குட்டி பொண்ணு வந்து ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆடிச்சு. எல்லாருமே வந்துட்டு சாமி பாட்டுக்கு தான் வந்துட்டு ஆடினாங்க. சினிமா பாட்டுலேயே வந்துட்டு சாமி பாட்டு இருக்கும் இல்லையா, அந்த பாட்டுக்கு மட்டும்தான் ஆடினாங்க. வேறு எந்த பாட்டுக்குமே அவ்வளோவா ஆடலை. ஆனால் எல்லாமே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் ஆன பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி குரூப் டான்ஸ் ஆடிருந்தாங்க. அதுவுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இதுவுமே எங்கள் கோயில் கும்பிட்ற பொண்ணுங்க தான். எப்போ ப்ராக்டிஸ் பண்ணாங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னுலாம் எதுவுமே தெரியல. நாங்கள் கூட வந்துட்டு வேறு யாரையாவது வர வச்சுருப்பாங்க இந்த தடவை. போன தடவை வந்து தீச்சட்டி எடுத்தாங்க, பாட்டு பாடினாங்க வெளியாட்கள் வந்து. இந்த தடவை வந்துட்டு டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் குட்டி பிள்ளைங்க வந்துட்டு வில்லு பாட்டு பாடினாங்க. அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்க வந்துட்டு கருப்புசாமி வேஷம்லாம் போட்டு ஆடிருந்தாங்க. அதுவுமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு க்ரீன் கலர் தான் போட்டிருப்பாங்க. அதனால வந்துட்டு அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸையே வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க போல். ஷால் மட்டும் வந்துட்டு ரெட் கலர் வாங்கி போட்டுக்கிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. கல்யாணம் ஆன பொண்ணும் அதில் இருந்தாங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களும் இருந்தாங்க. எனக்கு பர்சனலாக அந்த ஒல்லியான பொண்ணு ஆடினது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த பொண்ணோட ஸ்டெப்பு, அந்த பொண்ணோட மூமெண்ட் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து அந்த பொண்ணை மட்டும்தான் வந்து பார்த்துட்டே இருந்தேன் ஃபுல் டான்ஸ் ஆடுற வரைக்கும். டான்ஸ் வந்து முடியும் போது எல்லாருமே பயங்கரமாக கிளாப் பண்ணாங்க. கிளாப் பண்ணிட்டு வந்துட்டு காசு கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு. நல்லா டான்ஸ் ஆடினதுனால வந்துட்டு காசு கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் ஆடுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் இல்லையா, அந்த கட்ஸுக்காகவே வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பாராட்டலாம். கல்யாணம் ஆன பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு வெளியே போய் ஆடுறதுக்கு இது ஒரு சான்ஸாகவும் இருக்கும். இதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு கோயில் கும்பிடுறவங்க, அந்த கோயில் கும்பிடுறவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்டேஜாக வந்துட்டு அமைஞ்சிருந்துச்சு. இவங்க வந்து எப்பயுமே டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பாங்க.
அதே போல் ஒரு பாட்டை போடுங்க, நான் வந்து டான்ஸ் ஆடணும்னு சொல்லி அவங்க ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க ஆடிக்கிட்டே இருக்கனால வந்துட்டு அவங்களுக்கு முதுகு வலிச்சிருக்கும் போல். அதுலேயே வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் வேறு பண்ணிக்கிட்டே வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் காமெடியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக சின்ன சின்ன பசங்களாம் வந்துட்டு கருப்புசாமி வேஷம் போட்டு கருப்புசாமி பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆட வந்திருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அந்த பாட்டை வேறு போட்டு விட்டு இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு வேறு சாமி வந்துடுச்சு. அதில் வந்து க்யூட்டாக ரொம்பவுமே குட்டியாக ஒரு பையன் இருந்தான். அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவன் ஆடுனது வந்துட்டு. இந்த கருப்புசாமி டான்ஸுக்கு வந்துட்டு பயங்கர கிளாப்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே வந்துட்டு. ஏன்னா அந்த சின்ன பிள்ளைங்க வந்துட்டு அந்த சாமியை உள்வாங்கி ஆடுனாங்க இல்லையா, அதை வந்து ஒரு பாராட்டுத்தக்கக்குரியது தானே. எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக கிளாப் பண்ணி அவங்கள வந்து உற்சாகப்படுத்திகிட்டே இருந்தாங்க. அந்த குட்டி பையன் ஆடுறத பாருங்களேன், அவனுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு தான் இருக்கும், மூணு வயசு கூட இருக்காது. அவன் வந்து சூப்பராக ஆடிட்டு இருந்தான். கருப்புசாமி பாட்டை கேட்ட உடனே அது என்னமோ தெரியலைங்க, நம்ம உடம்பெல்லாம் வந்துட்டு மெய் சிலிர்த்து போகும். ஏன்னா அதோட லிரிக்ஸும் அந்த சவுண்டு வந்துட்டு நம்மளை வந்துட்டு அந்த மாதிரி கொண்டு போயிடும். எனக்கு வந்துட்டு பர்சனலாக அந்த கருப்புசாமி வந்து ரொம்பவே பிடிக்கும். கருப்புசாமி பாட்டு கேட்டாலே வந்துட்டு எனக்கு உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி புல்லரிச்சிரும். அங்கே இருக்கிறதுல வந்துட்டு ஒருத்தவருக்கு சாமி வந்து மண்டிங்கால் போட்டுகிட்டே வந்துட்டு ஆடி அந்த கருப்புசாமி கிட்டலாம் போயிட்டார். அவரும் சேர்ந்து ஆடிட்டு இருந்தார். இந்த கருப்புசாமி வேஷம் போட்டு ஆடின எல்லாத்துக்குமே வந்துட்டு அதே மாதிரி காசு கொடுத்து அவங்கள வந்துட்டு இன்னும் உற்சாகப்படுத்துனாங்க. டான்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு சாமியை தூக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அங்காளம்மன் கோயிலில் இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லை கருப்பு சாமின்னு சொல்லிட்டு கருப்பு சாமி இருக்குது. அந்த கருப்பு சாமி கிட்டே வந்துட்டு நம்ம போவோம். நைட்டு தான் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அப்போது ஒரு பொண்ணு வந்துட்டு முன்னாடி சிலம்பம் சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணுமே வந்துட்டு நல்லா சிலம்பம் சுற்றிட்டு இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு சாமி ஆடிட்டே நைட்டு அங்கே போயிடுவாங்க. அங்கே போயிட்டு கருப்பு சாமி கிட்ட போய் அந்த சாமியை வந்துட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவாங்க. இங்கே பாருங்களேன், வெடியெல்லாம் போட்டு வான வெடிக்கெல்லாம் போட்டு பயங்கரமாக வந்துட்டு சாமி போகும் ஊர்வலமாக. யாருமே வந்துட்டு தூங்கவே மாட்டாங்க. மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க, முழிச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு அவ்வளோவா யாரும் தூங்க மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு பார்ப்போம். அப்போ ஒரு ஒருத்தவங்க கூடயே உட்காந்து பேசுகிறதுக்கே வந்துட்டு நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் தூக்கமும் வராது அந்த சவுண்டில். இதுதான் வந்துட்டு கருப்புசாமி கோயில். இங்கே வரையில் பயங்கர ஆவேசமாக வருவாங்க எல்லாருமேவும்.
பயங்கரமாக இருக்கும் இங்கே பார்க்குறதுக்கேவும். அது போல் தான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே இங்கே வந்துட்டு சாமி அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் திருப்பி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் மாலை எல்லாத்தையும் கழட்டிடுவாங்க மாலை போட்டிருக்கவங்களுக்கு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகிறவங்க போவாங்க, இல்லாட்டினா இருந்துட்டு கோயிலில் தங்கிட்டு காலையில் போகிறவங்க போவாங்க. நாங்கள் வந்துட்டு காலையில் தான் வந்து கிளம்புவோம். நீங்கள் எப்படி மாசி பச்சை எப்போ வந்துட்டு உங்கள் கோயிலில் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.